ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 12 பரிபூரண சமுதாயம் 4 ஆன்மீக பிரிவுகள் என்னும் 12ஆம் அத்தியாயத்தின் சுருக்கம். இந்த அத்தியாயம் குறிப்பாக பிரம்மச்சாரிகளைப் பற்றியும் வானப்பிரஸ்த நிலையில் உள்ளவர்களைப் பற்றியும் விவரித்து கூறுகிறது. பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் ஆகிய 4 ஆசிரமங்களை பற்றிய ஒரு பொதுவான விளக்கத்தையும் இது கொடுக்கிறது. மாமுனிவரான நாரதர் முந்திய அத்தியாயத்தில் சமுதாயத்தின் வர்ண தர்மங்களை விவரித்தார். இப்போது இந்த அத்தியாயத்தில் பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் என்ற 4 ஆசிரம தர்மங்களை, ஆன்மீக முன்னேற்ற நிலைகளை நாரத முனிவர் விவரித்து கூறுகிறார். ஒரு பிரம்மச்சாரி உண்மையான ஒரு ஆன்மீக குருவின் பராமரிப்பில் வாழ்ந்து அவருக்கு உண்மையான மரியாதையையும் நமஸ்காரங்களையும் செலுத்தி அவருடைய எளிய தொண்டனாக சேவை செய்து எப்போதும் அவருடைய உத்தரவுகளை நிறைவேற்ற வேண்டும். ஒரு பிரம்மச்சாரி தன்னை ஆன்மீக செயல்களில் ஈடுபடுத்தி கொண்டு ஆன்மீக குருவின் வழிகாட்டலின் கீழ் வேத இலக்கியங்களை கற்றறிய வேண்டும். பிரம்மச்சரிய விதிமுறைக்கேற்ப அவன் அரைக்கச்சையும் மான்தோலும் உடுத்தி ஜடை தரித்து தண்டமும் கமண்டலமும் ஏந்தி பூணூலும் அணிந்திருக்க வேண்டும். தினமும் காலையில் அவன் யாசகம் செய்ய வேண்டும். மாலையில் யாசகம் செய்து தான் பெற்றதையெல்லாம் தன்னுடைய ஆன்மீக குருவிடம் அவன் கொடுத்துவிட வேண்டும். ஆன்மீக குருவின் உத்தரவுக்கு பிறகுதான் பிரம்மச்சாரி பிரசாதத்தை உண்ண வேண்டும். ஆன்மீக குரு தன் சீடனை உண்ண சொல்ல எப்போதாவது மறந்துவிட்டால் அந்த சீடன் தானாக பிரசாதத்தை உண்ணக்கூடாது. மாறாக அவன் உபவாசம் இருக்க வேண்டும். அத்தியாவசிய தேவையை மட்டுமே உண்டு திருப்தி அடையும்படி பிரம்மச்சாரிக்கு பயிற்சி அளிக்கப்பட வேண்டும். கடமைகளை நிறைவேற்றுவதில் அவன் வல்லவனாக இருக்க வேண்டும். அவன் விசுவாசமும் புலனடக்கமும் உள்ளவனாக இருக்க வேண்டும். அவன் தன்னால் இயன்றவரை பெண்களின் சகவாசத்தை தவிர்க்க கண்டிப்பாக முயற்சி செய்ய வேண்டும். ஒரு பிரம்மச்சாரி பெண்களுடன் வாழ்வதிலிருந்து கண்டிப்பாக விலகி இருக்க வேண்டும். அவன் கிரகஸ்தர்களுடனும் பெண் பக்தர்களுடனும் சேர்ந்திருக்க கூடாது. மேலும் தனிமையான ஒரு இடத்தில் ஒரு பெண்ணுடன் பேசுவதையும் அவன் தவிர்க்க வேண்டும். இவ்விதமாக ஒரு பிரம்மச்சாரிக்குரிய கல்வியை முடித்துக்கொண்ட பிறகு அவன் தன் குருவிற்கு குருதட்சணையை சமர்ப்பிக்க வேண்டும். அதன் பிறகு அவன் இல்லம் திரும்பி அடுத்த ஆசிரமத்தை, அதாவது கிரகஸ்த ஆசிரமத்தை ஏற்றுக்கொள்ளலாம். அல்லது பெண்களுடன் கலக்காமல் பிரம்மச்சரிய ஆசிரமத்தையும் தொடரலாம். கிரகஸ்த ஆசிரமம், பிரம்மச்சரிய ஆசிரமம் மற்றும் சந்நியாச ஆசிரமங்களுக்கான கடமைகள் சாஸ்திரங்களில் வரையறுக்கப்பட்டுள்ளன. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 12 பரிபூரண சமுதாயம் 4 ஆன்மீக பிரிவுகள் என்னும் தலைப்பில் அத்தியாயம் 12 சுருக்கம் அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதக்கு ஜெய்.